பாக்கிறதுக்கு நல்ல மனுஷனாக இருக்காங்க. நீங்களே யாருங்க?
ஆ
நீங்களே யாரு?
ஓ
ஓ, நீங்களே யாரியா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு தாயே கட்டின அனுப்பு. அட நீங்களே யாரு?
பதினாலு பேரு பேசியா ஊம் கூதி ஆட்டு போடுது எப்படியா?
ஓ, நீங்களே யாரியா?
பருப்பு குழம்பு,
போய கூதி குழம்பு. நான் என்ன கட்டிட்டு அந்த பருப்பு குழம்பு சாப்பிட்டுட்டு நாலு பதினாலு பேர் வந்தோம். அண்ணா நீங்களே யாருன்னா சாவடிக்காதண்ணா.
பருப்பு குழம்புயா?
என்னால எதுலயே அடிக்கிறது
நானும் கூத்துக்காரங்க, கூத்தாடுறவங்க அப்படின்னா நம்ம ஊர் நோய் போடுவீங்களா?
இதே அப்படின்னா போட மாட்டுமே.
அப்ப நீ எல்லாம் இருந்தா எப்படியா நோய் போடு? பக்கத்து ஊர்ல நிகழ்ச்சி வைப்பாங்க,
பக்கத்துல விட கூத்தாட்டுவாங்க.
கூத்தாடுவாங்க, அவங்க தான் நாங்க.
ஆமா கூத்தாடியா? வாங்க சார், வாங்க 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 வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கருமாந்திரமே ஏங்க?
வாங்க, நீங்க கூத்தாடி சொல்றீங்களே, நான் நம்ப மாட்டேன்.
ஆமா, ஏன்
நான் சொல்ற நேரத்துல ஒரு பாட்டு பாடுங்க, நீங்க கூத்தாடி ஒத்துக்கிறேன்.
எந்த இடத்துல பாட்டோம்?
இதே இடத்துல தான்.
யா, எந்த பிரிவுல பாடுறது?
யா எந்த பிரிவுன்னு கேக்குறியா?
ஆ,
நம்ம கல்லுக்கடை பிரிவுக்கு ஓடி போயிரு. ஆ, நம்ம வரப்போ ஒரு வேப்ப மரம் மாத்தமில்ல, அந்த வேப்ப மரத்து உச்சிக்கலையில ஏறிக்கா.
பைத்தியக்காரா, எந்த கலையில பாட்டோம்? ஆமா, அப்படி கிடையாது.
ஆ ஆ அப்படி கேளு.
கூத்துல கேக்குறீங்களே, எந்த கருத்துல பாடுறது?
இங்க பா, இதுல எத்தனை கலர் இருக்குது?
ஆ, ஆமா, நிறைய இருக்குது.
எத்தனை கலர் இருக்குது? நிறைய இருக்குது.
ஆ, ஆமா.
இந்த சில்வர் கலர் கட்டா இருக்குது பாத்தியா? இந்த கட்டத்துல உட்காந்து பாடு.
பைத்தியக்காரா, கூத்துல கேக்குறீங்களே, நான் எதுல பாடுறது?
ஆ ஆ போயா கூத்துல பாடு. கூத்துல தான் பாடுவாங்க.
தப்பு தப்பா பேசக்கூடாது, பிடிக்காது.
ஆ ஆ ஆ ஆமா,
அண்ணா, கூத்துல கேக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன கூத்து சுறுசுறுப்பா வேணுமா?
ஆறு விளையாடு தெரியுமா? ஆறு அதுல பாடுங்க.
ஆ, தெரியுமா? ஆறு வழி கூத்துலையா?
ஆ ஆ நானும் எங்க அம்மாலும் சந்திக்கிற சந்திப்புல பாடு.
யார் யார் சந்திக்கிறது பாடுறது? ஆ, இல்லையா, இந்தந்த வேஷம் இப்படி சந்திக்கும் போது வேணும்.
அட அப்படி கேக்குறியா?
ஆ ஆ ஆ,
ஏன்னா அள்ளி முத்தானவன் ஆறு வள்ளி கோட்டை தேடி ஆறு வள்ளி பெட்டிங்களை சண்டைக்கு போறான்ல, அந்த கடத்துல பாடுங்க.
ஆமா. ஐயோ, ரொம்ப அடிக்கடியா இருக்குமே உடம்பு.
அப்படிதான் இருக்கணும். எங்க எங்க ஊர்ல இருக்கிற ஆம்பளை பொம்பளைங்க யாருமே சோகமான கட்ட விரும்ப மாட்டாங்க.
ஆ ஆ ஆ, அடே, அப்படியே அதமிட்டு இருக்கணும், அதமிட்டு இருக்கணும், நல்லா வேகமா.
நல்லா அழுவுற சீனால விரும்ப மாட்டாங்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும். ஆமாண்ணா, அதை உண்மை இருக்கணும். அது ஆமாண்ணா. அப்படி பாடினா பாடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ,
அப்படி இல்லைன்னா சோகமா ஆரம்பிச்சு லவ் சீனுக்கு வந்து மறுபடியும் சுறுசுறுப்பா போய் மறுபடியும் லவ் சீனுக்கு வரணும்.
அப்படி பாடுறதா?
ஆமா, முதல் வந்து சோகமா வரணும்.
எப்படி முத எப்படி வரணும்? ஆ
அப்புறம் ரெண்டாவது இதுக்கு வரணும் சுறுசுறுப்பா.
ஆ ஆ ஆ, ஓ, லவ் சீனு பாட்டுங்களா?
மூணாவது காதல் சீன், லவ் சீன். ஆமா பாடு.
கேளுங்க. கண்ணாடி மண்டையோ என் வராதே
நானே செத்து போனேன்.
ஐயோ, இந்த கண்ணாடி நீ என்னை விட்டு
பாரு, சோகமா பாட சொன்னா நான் செத்து போயிட்டேன்னு பாடுறேன் அந்த ஆளு. சோகம் பிடிக்கல, சுறுசுறுப்பா.
ஓடாத ஓடாத
அவரை நமக்கு மாட்டாரா? போடா மூடி.
ஓடாத ஓடாத
லவ் சீன்
என்னாச்சு?
போய போய நாடகம் பிடிக்கல, நாடகம் பிடிக்கல.
ஏயா யோ, நீ எப்படி கேட்டா? முத சோகமா ஆரம்பிச்சு அப்புறம் கோபமா வந்து காதல்.
ஆமா ஆமா, நாடகம் பிடிக்கல, பரவாயில்ல.
இதான் நீ கேட்கல போறாங்க. சபைக்கு வணக்கம். பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்மை வாழ வைக்கும் தெய்வமாகிய இதோ ரசிக பொதுமக்கள் அனைவற்று பேர் ஒன்று சேர்ந்து அகிலமெல்லாம் போட்டு மயிலாட கூடிய பிரமாநாயக்காக இதோ தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய இந்நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக மக்களுமே எங்கள் ஈரோடு அடுக்குப்பாறை சேர்ந்த மணிவாத்தியார் கலைக்குழு சார்பாக அனைவற்று வருவ வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
சரி, ஆமாங்க, அப்படி சார்ந்த சார்பாக ஆஹா வணக்கம் வணக்கம்.
நெஞ்சார்ந்த வணக்கம். அண்ணா, இன்னைக்கு என்ன நாடகம் தெரியுமா?
என்ன நாடகம்?
கருமாரியம்மன் பிறப்பு, கபாலாசுரன் வதை என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் சிறப்பு வாய்ந்த நாடகத்தை எங்களுடைய ஊர் பொதுமக்களுடைய சார்பாக இன்னைக்கு வச்சிருக்காங்க.
பிறப்பு கதை. சரி, ஆமாங்க.
இந்நாடகத்தை முதன்முதலாக யார் வருகிறார்?
யாரு?
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுரம் கொண்ட பிரம்மதேவன் வருகிறார்.
அதை மட்டும் இல்லைங்க, கோமாளினா வெளியே வந்த உடனே அவங்க அவங்க சொத்துல இருந்து பத்து இருபது ஐம்பது நூறு என்று அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நூறு கோடி வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்த கபாலாசுரன் வதை
அது மட்டும் இல்லைங்க, நம்ம அண்ணனாகப்பட்ட ஒளி ஒளி அமைத்த அமைத்து கொடுத்த அண்ணன் குரு அண்ணன் அவர்களுக்கு அவர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நூறு கோடி வணக்கம்.
வணக்கம்.
யார் வராங்க?
கோபாலனா, இன்னைக்கு இந்த நாடகத்தை கபாலாசுரன் வதை, கருமாரியம்மன் பிறப்பு.
அப்படி
இன்னைக்கு நீங்க அதாவது வேற்காட்டில திருவேற்காட்டிலே கருமாரியம்மன் என்ற ஒரு தெய்வம் எப்படி இந்த உலகத்திற்கு வந்தது?
ஆமாங்க, வந்துச்சு.
நான் தலைவரே தப்புக்காரர் தப்பு சத்தம்.
ரெண்டு ரெண்டு பேருங்க.
ரெண்டு தானே கேட்டோம். ஆ சரி.
இப்படியாப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாடகத்துல இன்னைக்கு யார் வராங்க?
யாரு?
சத்திய லோகத்தின் அதிபதி ஆகிய சதுர்முகம் கொண்ட பிரம்மதேவன் வருகிறார்.
ஆ அப்படியா?
அவர் வந்தால் அவருக்கு ஒற்றுமையா தெரியுங்க.
ஆ சாமி, பிரம்மதேவன் வராரு சொன்னீங்க.
ஆமா,
அவர் இப்போ வருவாரா செத்து போய் வருவாரா?
செத்து போய் நாலு பேர் பொறி எடுத்தோம்.
சரி.
நான் டேட்டுக்குள்ள போனா அவர் வருவாரியா?
ஏன் என்ன என்ன கேஸ்ல உள்ள போறீங்க?
எதுக்கு இல்லைங்க, கலவி மேக்கப் பண்ற மேல அந்த மேக்கப் ரூமுக்குள்ள போறோம், அவர் வராரு.
உள்ள போறீங்களே. ஆ ஆமா. ஆ சரி சரி, போயிட்டு அவர் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஆ வர சொல்ல பாருங்க.